பணம் படைத்தோரையும் பரம ஏழையும் பக்கத்தில் நிறுத்தும் தொழுகை. கல்வி கற்றவரும் கல்லாத பேரையும் கண்ணியப்படுத்தும் தொழுகை. படிப்பினை தந்திடும் தொழுகை, படிப்பினை தந்திடும் தொழுகை, உயர் பல்கலைக்கழகம் தொழுகை. படிப்பினை தந்திடும் தொழுகை, உயர் பல்கலைக்கழகம் தொழுகை. இரணம் தருவதும் தொழுகை, நல்ல மரணம் தருவதும் தொழுகை. தொழுதிட வாருங்கள், அல்லாவின் அருளை தேடுங்கள். தொழுதிட வாருங்கள், அல்லாவின் அருளை தேடுங்கள். தொழுகையை மறந்த மனிதர்களே தொழுதிட வாருங்கள். தொழுகையை மறந்த மனிதர்களே தொழுதிட வாருங்கள். இம்மையிலே கண்ணியம் சேர்க்கும், மறுமையிலே நம்மை காக்கும் தொழுகையை பேணுங்கள், அல்லாவின் அருளை தேடுங்கள். தொழுகையை பேணுங்கள், அல்லாவின் அருளை தேடுங்கள்.